நெல்லையில ஐடி ஊழியர் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தின் அதிர்ச்சி அடங்குவதற்குள்ள அதே நெல்லையில 17 வயது சிறுவன் மீது போலீசார் துப்பாக்கி சூடு நடத்தின சம்பவம் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது. அதாவது திருநெல்வேலி மாவட்டம் பாப்பாக்குடி பகுதியில தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இதுல பல்வேறு குற்றச்சம்பவங்கள் ஈடுபட்ட அந்த சிறுவர்கள் வந்து மீது தான் துப்பாக்கி சூடு நடத்ததா சொல்லப்பட்டது. அதாவது பாப்பாக்குடி பகுதியை சேர்ந்த சக்திகுமார் அப்படிங்கிறவரு சாலையில நடந்து போகும்போது அதே பகுதியை சேர்ந்த இரண்டு சிறுவர்கள், அதாவது ஒருவர் பேர் வந்து ரமேஷ், அவருக்கு வந்து 18 வயது, இன்னொரு 17 வயது சிறுவர், இவங்க ரெண்டு பேரும் மது போதையில இருந்திருக்காங்க. அப்ப சக்திகுமாரை கூப்பிட்டு, நீ எப்படி நாங்க செய்யற இதெல்லாம் வந்து போலீஸ்கிட்ட சொல்லலாம், நாங்க என்ன வேணாலும் செய்வோம், எப்படி வேணாலும் நடத்துக்கிறோம், நீ இதே கூட நாங்க வந்து ரவுடித்தனம் பண்றோம், அது பண்றோம், இது பண்றோம், நீ எப்படி போலீஸுக்கு சொல்லலாம்னு சொல்லிட்டு அவரை வந்து சக்திகுமாரை வந்து இந்த இரண்டு பேரும் அருவாள்ல வெட்டுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்ப சக்திகுமார் வந்து தப்பிச்சு ஓடி இருக்காரு. அவரை துரத்தி துரத்தி வந்து காலில் வெட்டின சம்பவத்தை நேரத்துல அதே பகுதியில ரோந்து பணியில ஈடுபட்டிருந்த போலீசார் பாத்தீங்கன்னா இதை பார்த்துட்டு அந்த சிறுவர்கள் இரண்டு பேரையும் வந்து தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா சக்திகுமார் அந்த அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு சக்திகுமார் வந்து காயங்களோட தப்பிவிட்ட நிலையில இந்த மது போதையில இருந்த இரண்டு பேரும் ரமேஷும் இன்னொரு 17 வயது சிறுவனும் என்ன பண்ணாங்கன்னா அப்படியே சக்திகுமார் மீது இருந்த கோபத்தை போலீசார் மீது திருப்பி போலீசாரை வந்து அருவாளால வெட்டியிருக்காங்க. அதுல வந்து ரஞ்சித் அப்படிங்கிற ஒரு காவலருக்கு லேசான காயம் வந்த உடனே இவங்க என்ன பண்ணிருக்காங்க, தப்பிச்சு ஓடி இருக்காங்க. ஆனா இந்த சிறுவர்கள் இரண்டு பேரும் வந்து மது போதையில இருக்கிறனால நம்ம போலீஸை தான் துரத்துறோம் அப்படிங்கிறது தெரியாமலோ இல்ல வந்து அந்த திமிர்னாலேயோ என்ன பண்ணிருக்காங்கன்னா போலீஸை தொடர்ச்சியா விரட்டிட்டு போயிருக்காங்க. இப்ப ரெண்டு பேரும் போலீசார் ரெண்டு பேரும் என்ன பண்ணிருக்காங்கன்னா பக்கத்துல இருக்கிற ஒரு வீட்டுக்குள்ள போயிட்டு தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. இது அவங்க உள்ள போயிட்டு கதவை அடைச்ச உடனே அந்த ஆத்திரத்துல என்ன பண்ணிருக்காங்க, இந்த வெளியில இருந்த இரண்டு பேருமே ரமேஷும் அந்த 17 வயது சிறுவனும் அருவாள்னால அந்த வீட்டோட கதவை வந்து வெட்டியிருக்காங்க. வெட்டி வந்து போலீஸை எப்படியாவது வெட்டிடணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போட இருந்திருக்காங்க. இந்த நேரத்துல வந்து வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா ரெண்டு போலீஸ் இருக்காங்க. அங்க இந்த வீட்டுல ஒரு பெண்ணும் ஒரு குழந்தையும் இருந்திருக்காங்க. சோ பாதுகாப்பு இல்லை இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு ரெண்டு பேரும் மது போதையில இருக்காங்க, அருவாள் கையுமா இருக்காங்க. சோ நம்ம வந்து எந்த ஆக்ஷன் எடுக்கலாம்னா பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு அடிப்படையில வந்து போலீசார் துப்பாக்கி சூடு நடத்திருக்காங்க. இந்த துப்பாக்கி சூட்டுல அந்த 17 வயது சிறுவனோட வயிற்று பகுதியில குண்டு பாய்ந்து அவர் வந்து காயமடைந்துட்டாரு. கீழே விழுந்தோட இந்த துப்பாக்கி சண்டை கேட்ட உடனே இந்த 18 வயதான ரமேஷ் அப்படிங்கிறவரு அங்கிருந்து தப்பிச்சு ஓடிட்டாரு. உடனே வந்து இந்த காயமடைந்த சிறுவனை வந்து நெல்லை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போயிட்டு அனுமதிச்சிருக்காங்க. அவர் வயிற்றுல இந்த குண்டு பகுதியை அடித்து அகற்றிட்டு அவர் வந்து தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதித்த போலீசார் இந்த தப்பியோடின ரமேஷ் அப்படிங்கிறவர் வந்து தேடிட்டு வந்தாங்க. அவரையும் பாத்தீங்கன்னா இன்று மதியம் வந்து கைது பண்ணிட்டாங்க. இதுக்கிடையில அந்த இரண்டு பேரனால வெட்டு காயம்பட்ட சக்திகுமார், அதே போல அந்த பாப்பாக்குடி பகுதியை சேர்ந்த சக்திகுமாரையும் காவலர் ரஞ்சித்தும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கிடையில இந்த தாக்குதல் நடத்துற அந்த அறிவாளும் கையுமா போலீசாரையும் சக்திகுமாரையும் வெட்டின அந்த ஒரு சிறுவர்கள், அதாவது ரமேஷ் அப்படிங்கிறவர் இன்னொரு சிறுவர் 17 வயது சிறுவன், இவங்க வந்து ஏற்கனவே வந்து ஏதாவது குற்றச்சம்பவங்களை ஈடுபட்டிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி போலீசார் வந்து இது பண்ணும்போது ஆவணங்களை எடுத்து பார்த்தபோது இவங்க ரெண்டு பேருமே மீது பெட்ரோல் குண்டு வீச்சு உள்ளிட்ட பல வழக்குகள் வந்து இவங்க மேல நிலுவையில இருக்குது. பெட்ரோல் குண்டு வீசினது, அடிதடியில ஈடுபட்டது, இந்த மாதிரி ஒரு 4 வழக்குகள் பாத்தீங்கன்னா அந்த 17 வயது சிறுவன் மற்றும் அவருக்கு உடந்தையா இருந்த அந்த ரமேஷ் அப்படிங்கிறவர் மேல வந்து பதிவா இருக்குது. ஸோ இவங்க வந்து தொடர்ச்சியா வந்து குற்ற சம்பவங்களில் ஈடுபடக்கூடியவர்கள் அப்படிங்கிற அடிப்படையில இவங்க மீது மேலும் விசாரணையை வந்து போலீசார் தீவிரப்படுத்திருக்காங்க. இந்த தகவலை வந்து தாங்கள் பாதுகாப்புக்காக தான் சிறுவன் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தினது அப்படிங்கிறது போலீசார் தரப்புல விளக்கம் அளிக்கப்பட்டிருக்குது. இதுக்கிடையில பாத்தீங்கன்னா இது போன்ற செயல்படக்கூடியவர்களை வந்து இரும்பு கரம் கொண்டு காவல்துறை அடக்கணும் அப்படிங்கிறதா பொதுமக்களோட எதிர்பார்ப்பா இருக்குது. ஏன்னா கடந்த சில நாட்களா வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டின் பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா கொலை சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்குது. குறிப்பா பாத்தீங்கன்னா நெல்லையில சென்னையை சேர்ந்த ஐடி ஊழியர் வந்து ஆணவ படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பாத்தீங்கன்னா பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. இது வந்து இரு சமூகத்திற்கு இடையே வந்து மோதலை ஏற்படுத்துமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் காரணமாக போலீசார் அவங்க குவிக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கடையில இதுக்கு முன்னதாக பாத்தீங்கன்னா சென்னையில அதே மாதிரி ஒரு கொலை நடந்தது, அதே மாதிரி மேற்கு மாவட்டத்துல ஒரு கொலை நடந்தது. ஸோ இப்ப இந்த ஒரு வாரத்துல பாத்தீங்கன்னா ஒரு 4-5 கொலைகள் நடக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த சிறுவர்கள் வந்து போலீசார் வந்து துப்பாக்கி சூடு அருவாளை எடுத்து வெட்டினதும் அதை தொடர்ந்து போலீசார் துப்பாக்கி சூடு நடத்தினதுங்கிறது பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்திருக்குது. அதனால இந்த மாதிரியான சம்பவங்களை வந்து தமிழ்நாடு காவல்துறை வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்கணும் அப்படிங்கிறதா பெரும்பாலான பொதுமக்களோட எதிர்பார்ப்பா இருக்குது. இந்த விவகாரத்துல தமிழ்நாடு அரசும் போலீஸும் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும், இந்த மாதிரி ரவுடித்தனம் பண்ணக்கூடியவர்களை எப்படி வந்து அடக்கலாம் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.